Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு அருமையான ஒரு தேவனுடைய மனிதர் ஒரு வாட்ஸ்அப்பில் ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணியிருந்தாங்க. அது என்னென்னா, எழுப்புதல் எப்படி வரும்? சக ஊழியனின் வளர்ச்சியை விரும்பாத நிலையில் எழுப்புதல் வரவே வராது என்று அங்கே சொல்லப்பட்டிருந்தது. இந்த வார்த்தை கேட்கும்போது இது உண்மையான விஷயம். ஏனென்று சொன்னால், நம்மோடு கூட, அதாவது இப்போ நான் ஒரு மிஷினரி ஆர்கனைசேஷன் அல்லது ஒரு ஊழியத்தினுடைய தலைவராக நான் இருக்கிறேன் என்று சொன்னால், என்னோடு கூட ஊழியம் செய்கிற சக ஊழியனுடைய வாழ்க்கையில் எந்த விதமான முன்னேற்றங்களும் எந்த விதமான விருத்திகளும் எந்த விதமான ஆசீர்வாதங்களும் இல்லாமல் நான் மட்டும் பல காரியங்களிலே வளர்ந்து கொண்டு ஆசீர்வாதத்தை சுதந்திரித்து கொண்டு இருக்கிறேன் என்று சொல்லி வாழ்வது என்பது சொல்லப்பட்டபடி நிச்சயமாகவே எழுப்புதல் என்பதற்கான சாத்தியமில்லை. ஏனென்றால் நம்மை நேசிப்பது போலவே பிறரை நாம் நேசிக்க வேண்டும். இப்போ நான் எப்படி நன்றாக இருக்கிறேனோ அதே போல என்னுடைய சக ஊழியனும் ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்று நினைத்து செயல்படுகிறவர்களாக எல்லா தலைவர்களும் எல்லா மிஷினரி தலைவர்களும் மாறும் பொழுதுதான் நம்முடைய தேசத்தில் எழுப்புதல் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்று அங்கே அவர் சொல்லியிருந்த வார்த்தை உண்மையாகவே அது நாம் சீர்தூக்கி பட வேண்டிய ஒரு காரியமாக இருக்கிறது. ஒரு ஊழியர், ஒரு சாதாரண ஊழியன் வளர்ந்து வருவதும், அவர்களை வளர்ந்து வரும் பொழுது அடக்குவதும் ஒடுக்குவதும், அவர்களை குறித்ததான காரியங்களை துர்ச்செய்தியை பரம்ப பண்ணுகிறதுமான காரியங்களை இன்றைக்கு அநேக கிறிஸ்தவ தலைவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். தான் தன்னுடைய சக ஊழியன் வளர்வதை அவர்கள் விரும்புவதே இல்லை. நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் இப்படிப்பட்ட மனநிலையில் அவர் செயல்படவில்லை. அவர் அவருடைய சீடர்கள், அவருடைய சீசர்களை ஆண்டவர் எப்படி நடத்தினார் என்பதை நமக்கு எல்லாமே நாம் எல்லாம் தெரிந்து வைத்திருக்கிறோம் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஆகையினால நான் 3 மிஷினரி ஸ்தாபனத்திலே நான் ஊழியம் செய்த முறையிலே நான் சொல்லுகிற காரியம் என்னவென்றால், இன்றைக்கு நான் இருந்த முதலாவது மிஷினரி ஸ்தாபனத்தில் இருக்கக்கூடிய தலைவர்கள், அந்த எங்களுக்கு பொறுப்பாளராக இருந்தவர்கள் நல்ல வசதியாக இருக்கிறார்கள். ஆனால் அவர்களோடு கூட ஊழியம் செய்த என்னை போன்றவர்கள் கேள்விக்குறிதான். அவர்களுக்கு எல்லாமே இருக்கிறது.
சுகவீனம் என்று வந்து சொன்னால் CMC வெள்ளூரில் சென்று உடல்நிலையை பரிசோதனை செய்து அதை சரி பண்ணுவதற்கான ஆற்றல் அவர்களுக்கு இருக்கிறது. ஆனால் அதே சக ஊழியனுக்கு ஊழிய சுகவீனங்கள் வரும் பொழுது அரசு மருத்துவமனையில் கொண்டு போய் சேர்த்து அதற்கு கூட உதவி செய்கிற பணத்தை அவருடைய மாதாந்திர உதவித்தொகையில் கழித்து கொண்ட அவலமான காரியங்கள் கூட உண்டு. இடம் வாங்குகிறோம், உங்கள் நாங்கள் நன்றாக வைத்திருப்போம், நாங்கள் எங்கள் கூட நீங்கள் இருக்கீங்க, நாங்கள் உங்களை அதை பண்ணுவோம் இதை பண்ணுவோம்னு சொல்லி ஆசை வார்த்தைகளை காட்டி ஊழியர்களை, உடன் ஊழியர்களை ஏமாற்றி ஒரு சூழ்நிலை வரும் பொழுது அவர்களை கழுத்தை பிடித்து வெளியே தள்ளுகிறதான ஒரு துர்பாக்கியமான நிலைமை தான் இன்றைக்கு கிறிஸ்தவ உலகத்திலே தலைவர்கள் மத்தியிலே இருக்கிறதான காரியங்கள். அவர்களை குறித்து அவதூறு பரப்புவது, தன்னுடைய ஊழியர் நம்ம விட்டு போய்விட்டால் அவனை குறித்து அவதூறு பண்ணுவது, அவனுக்கு கொடுக்க வேண்டிய மாத உதவிகளை கூட கொடுக்காமல் இருப்பது. ஒரு கம்பெனியில் போய் வேலை பார்த்தா கூட ஒரு பிஎஃப்னு சொல்லி பிடிச்சி ஒரு 5-6 வருஷம் வேலை பார்க்கும்போது ஒரு 50,000 1 லட்சம் அவங்க கை கிடைக்குது அந்த தொழிலாளர்களுக்கு. ஆனால் கிறிஸ்தவ தலைவர்கள், ஊழியங்கள், நிறுவனங்கள் பண்ணுகிற அட்டகாசங்களுக்கு அளவே இல்லாமல் போய்விடுது. ஏதோ நாயை விட கேவலமாக தன்னுடைய சக ஊழியர்களை நடத்துகிறதான மனப்பான்மை கிறிஸ்தவத்திலே இருப்பது மிகப்பெரிய ஒரு சாபக்கேடு. அப்படி தன்னுடைய சக ஊழியர்கள் நன்றாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி செயல்படுகிற தலைவர்கள் தேசத்தில் இருப்பது உண்மையாகவே ஆசீர்வாதம். அப்படிப்பட்ட தலைவர்களுக்காக, மிஷினரி தலைவர்களுக்காக நான் கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறேன். ஆனால் இப்படி சாபக்கேடாய் தன்னுடைய ஊழியர்களை அடிமை போல நடத்தி ஆசை வார்த்தைகளை கூறி ஏமாற்றுகிற அந்த ஊழியர்களை தேவன் சந்திக்கும்படியாக நான் ஜெபிக்கிறேன். தேவன் தான் அவர்களை மாற்ற வேண்டும். சொல்லப்போனால் தேவன் கூட அவர்களை மாற்ற முடியும். ஏனென்றால் அவர்கள் தேவனுடைய சத்தத்தை கேட்கிறவர்கள் அல்ல. இரண்டாவது சிறு ஸ்தாபனத்தில் இருக்கும் பொழுது அவர்கள் சொன்னது என்னன்னா, உங்களுக்கு நாங்கள் ஒரு குறிப்பிட்ட தொகையை பிடித்தம் செய்து நாங்கள் வைத்திருக்கிறோம், கொஞ்ச நாள் வரும்பொழுது உங்கள் பிள்ளைகளுக்கு திருமண காரியங்கள் வரும்பொழுது உங்களுக்கு நாங்கள் உங்கள் பேரில் ஒரு ஃப்ளாட் இடம் வாங்கி தரோம்னு சொல்லிலாம் அவங்க சொன்னாங்க. ஆனால் 6 வருடங்கள் கழித்த பின்பு என்ன நடந்ததுன்னு சொன்னால், ஒன்றும் இல்லாமல் வெளியே விரட்டினார்கள். அதை குறித்து கேட்கும் பொழுது நாங்கள் அதை ஆர்டியில் போட்டிருக்கோம் அப்படின்னு சொன்னார்கள். ஆனால் அந்த ஆர்டி பணம் பல வருடங்களாக இன்னும் வரல. மற்றவர்களை தூண்டி விடுவது, அதே பகுதியில் நம்ம ஊழியம் செய்யும் பொழுது அங்கே இருக்கிற உள்ளூர் வாசிகளை வைத்து தூண்டிவிட்டு சண்டை இழுத்து விடுவது, தகராறு பண்ணுவது, இப்படிப்பட்டதான மட்டமான காரியங்களை செய்கிறதான சூழ்நிலை நான் அனுபவிச்சனால சொல்கிறேன். 3 மிஷினரி ஸ்தாபன தலைவர்களும் ஊழியர்களை பயன்படுத்தி அவர்கள் முன்னேறிவிட்டார்கள். ஆனால் அந்த ஊழியர்கள் சாதாரணமாக தான் இருக்கிறோம். எங்களுக்கு அதிலிருந்து வெளியே வந்து திரும்பமாக அந்த ஊழியத்தை கட்டி எழுப்பி இந்த ஊழியத்தை செய்வதற்கான பாடுகள் இருக்குது பார்த்திங்கன்னா, அது ரொம்ப மிகவும் ஒரு கடினமான சூழ்நிலை.
இப்படி ஒரு மோசமான தலைவர்கள் தேசத்தில் இருக்கும் பொழுது தேசத்தில் எப்படி ஆசீர்வாதங்கள் வரும்? கிறிஸ்தவ தலைவர்கள் இப்படி மோசமாய் சக ஊழியர்களை ஒரு அடிமை போல, ஒரு நாயை விட கேவலமாக நடத்தும் பொழுது எப்படி நம்முடைய தேசத்தில் எழுப்புதல் வரும் என்று சொல்லி நாம் கூப்பாடு போட்டு கொண்டிருக்கிறோம் என்பது ஒரு கேள்விக்குறியான காரியங்கள். நல்ல அந்த அருமையான போதகர் அவர் தன்னுடைய அனுபவத்திலிருந்து உங்களுடைய ஊழியம் வளர வேண்டுமானால், உங்களுடைய ஸ்தாபனங்கள் வளர வேண்டுமானால் உங்களோடு கூட இருக்கும் உடன் ஊழியர்களும் இணைந்தே வளர வேண்டும், அப்பொழுதுதான் திருச்சபையில் எழுப்புதல் வரும் என்று அவர் சொன்னார். அந்த வார்த்தை நிச்சயமான வார்த்தை, நிச்சயமான வார்த்தை. ஆனால் இன்றைக்கு அப்படி என்றா இல்லை. அவர்களை கசக்கி பிழிவதும், அவர் சொன்னால் உட்கார்னா உட்கார்னா, இந்தினா இந்திக்கிறோம், மறு கேள்வி கேட்டால் அவர்கள் வெளியே அனுப்புவது, மற்ற சக ஊழியர்களுக்கு பணம் கொடுத்து இவர்களை குறித்து அவதூறு பரப்புவது, இவர்களுக்கு விரோதமாக ரவுடிகளை கொண்டு பொய் புகார் கொடுப்பது, அடிப்பது, மிரட்டுவது என்று சொல்லி கேடுகெட்ட கேவலங்களை செய்யும் பொழுது எப்படி தேசத்தில் எழுப்புதல் உண்டாகும் என்று சொல்லி அது ஒரு சந்தேகமான காரியம்தான். 3 ஸ்தாபனங்கள் கிட்டத்தட்ட 20 வருடங்கள் அதில் எங்களுடைய ஊழியங்கள் ஓடி இருக்கிறது. அந்த 3 ஸ்தாபனத்தின் மூலமாக நாங்கள் ஏதாவது ஒரு நன்மையான காரியங்களை அனுபவித்தோம் என்று சொன்னால் நிச்சயமாக இல்லை. வேலைக்காரன், அதாவது வேலை செஞ்சால் இந்த கூட்டத்தை நீ சக்ஸஸாக நடத்தினா உங்களுக்கு நாங்கள் அந்த உதவி செய்வோம் அப்படி என்று சொல்லி செய்தார்கள் ஒழிய மனமுகந்து. அது மூன்றாவது தலைவர் சொன்ன காரியம் என்னென்னா, எனக்கு ரெண்டும் பொட்டை பிள்ளைகள் தான், எனக்கு அங்கே சொத்து இருக்குது, இங்கே சொத்து இருக்குது, நாங்கள் அங்கே இருக்கிறோம் இங்கே இருக்கிறோம், அதனால் எங்களுக்கு எதுவுமே தேவையில்லை என்று சொல்லி ஆசை வார்த்தைகளை கூறினார்கள். ஆனால் ஊழிய தலைவராக இருந்த, இந்திய ஊழியங்களுக்கு தலைவராக இருந்த என்னை அதிலிருந்து அப்புறப்படுத்தி தகுதியில்லாத ஒரு நபரை அதில் வைத்து இன்றைக்கு அசிங்கப்பட்டு கொண்டிருக்கிற நிலைமை இருக்கிறது. இதெல்லாம் இப்படிலாம் நடக்கும் பொழுது தேசத்தில் எப்படி எழுப்புதல் வரும் என்று சொல்லி நாம் அதை கொஞ்சம் சோதித்து பார்க்க வேண்டும். உண்மையாகவே அரசாங்கம் கிறிஸ்தவ மிஷினரி ஆர்கனைசேஷனுக்கு ஒரு சட்டங்களை வகுக்க வேண்டும். அதில் மிஷினரியாக இருக்கிறவங்களுக்கு பணி பாதுகாப்பும் நிறைய விஷயங்களை அவர்கள் ஒழுங்குபடுத்த வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோளாக நான் சொல்லுகிறேன். ஒரு மிஷினரி, ஒரு ட்ரஸ்ட்டு, ஒரு ஊழியத்தின் பேரில் இயேசு வருகிறார் அல்லது இயேசு இருக்கிறார் என்கிற ஊழியத்தை சும்மா சொல்கிறேன் அப்படின்னு ஒரு ஊழியத்தை அவர்கள் பதிவு செய்து அதில் ஊழியர்களை நியமித்தால் அவர்களுக்கு குறைந்தபட்ச ஊதியம், அவர்களுக்கு பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு, இன்சூரன்ஸ், இப்படி பல காரியங்களை அங்கே சொல்லி அங்கே அவருக்கு சேர வேண்டும். அவர்களுக்கு பிஎஃப் பிடித்தம் இருக்க வேண்டும், மெடிக்கல் இன்சூரன்ஸ், இப்படி பல சலுகைகள் பல காரியங்களை வைத்து தான் அவர்களை எடுக்க வேண்டும் என்று சொல்லி தமிழ்நாடு அரசு ஒரு சட்டத்தை கொண்டு வர வேண்டும்.
ஏனென்றால் இந்த ஊழியத்தை சேர்ப்பதும் துரத்துவதும் 6 வருஷம் 8 வருஷம் 10 வருஷம் ஊழியம் செய்துவிட்டு ஒன்றுமில்லாமல் நடுத்தருகளை நிறுத்துகிற காரியம். ஊழியத்திற்கு வரும் பொழுது சிகப்பு கம்பளத்தை விரித்து வா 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 என்று அழைப்பது. ஆனால் ஒரு மனஸ்தாபங்கள் வரும்பொழுது இவர்கள் செய்த தவறுகளை நாம் ஏதாவது கேள்வி கேட்டோம் என்று சொன்னால் உடனே நம்மை அப்படியே துரத்துவது. வரும்பொழுது எங்கிருந்தாலும் வாகனத்தில் பொருட்களை ஏற்றி கொண்டு வந்து இறக்கி வைப்பது. ஆனால் வெளியே போகும் பொழுது நம்மளை பாருங்கள், தூக்கி வெளில தூக்கி போட்டு நீயே எடுத்துகிட்டு போன்னு சொல்லக்கூடிய ஒரு அவலமான காரியங்கள். ஆனால் இவர்கள் மேடையிலே பேசும் பொழுது பார்த்தால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே எல்லாவற்றையும் இழந்து விட்டு விட்டு வருகிறது போல உருகுவது போல பேசுகிறார்களே, இது எப்படி என்று புரியவில்லை. இப்படி என்று இப்படியெல்லாம் தேசத்தில் தலைவர்கள் இருக்கிற வரை ஒரு நாளும் எழுப்புதல் வராது. தலைவனுக்கு உடம்பு சரியில்லை என்று சொன்னால் சிஎம்சி ஹாஸ்பிட்டலில் போய் லட்சக்கணக்கில் செலவு பண்ணி பரிசோதனை செய்வது. ஆனால் சக ஊழியனுக்கு வியாதி வரும் பொழுது கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் போட்டு அங்கே போய் ட்ரீட்மெண்ட் பண்ணி அதை ஒரு பெருசாக இதை பண்ணுறது. அதாவது ரொம்ப மொட்டை மோசம். கிறிஸ்தவ தலைவர்களும் ஊழிய மிஷினரி ஸ்தாபன தலைவர்களும் அவர்கள் பண்ணுகிற காரியங்கள் மிகவும் மிகவும் மட்டரகமானது, மிகவும் கேவலமான காரியங்கள், மிகவும் அசிங்கமான காரியங்கள். சக ஊழியரை நடத்துவது. ஒரு மிஷினரி ஊழியத்தில் இருக்கக்கூடிய ஒரு மனிதனை, ஒரு வாலிப பையனை ஊழியம் செய்கிறவர்களை தலைவர்கள் எப்படி அழைக்கிறார் என்று சொன்னால் ஏ என்று சொல்லி சொடக்கு போட்டு கூப்பிடுகிறதான காரியத்தை பார்க்கிறோம். அப்போ பாருங்க, அப்போ இதுக்கு காரணம் என்னவென்றால் தங்களுடைய மனதிலே இருக்கக்கூடிய திமிரான காரியங்கள், கொழுப்பான காரியங்கள் தான் இப்படி நடக்கிறது. வெளி வேஷம் தரித்து கொண்டு தங்களை உத்தமர்கள் போல காண்பிக்கிறார்கள் ஒழிய, ஆனால் பண்ணுகிற வேலைகள் எல்லாம் பாருங்க சாக்கடைத்தனமான வேலைகள். அவர்களுக்கு வசதி வாய்ப்புகள் எல்லாம் இருக்கிறது. ஆனால் நம்மளோட கூட ஊழியம் செய்கிறவனுக்கு என்ன வாய்ப்பு இருக்குது, வசதி இருக்குது, அவனுக்குடைய பிள்ளைகளுக்கு காரியங்கள் என்ன, அவனுடைய படிப்பு காரியங்கள். ஒரு மிஷினரி தலைவராக இருக்கிற நாம ஒரு மிஷினரிகளை நம்ம சேர்க்கும் பொழுது இதெல்லாம் யோசிக்கணுங்க. நம்ம ஒரு மிஷினரி எடுக்கிறோம், அவனுக்கு நிறைவான சம்பளத்தை நாம் கொடுக்க முடியுமா? அவனுடைய பிள்ளைகளை நாம் படிக்க வைக்க முடியுமா? அவனுக்கு ஒரு மெடிக்கல் இன்சூரன்ஸ் நம்மால் பண்ண முடியுமா? அவனுக்கு ஒரு நல்ல வாகனங்கள் செய்ய முடியுமா? அவனுடைய வாழ்க்கையில் ஏதாவது முன்னேற்றத்துக்கான காரியத்தை செய்ய முடியுமா? அவனுக்கு மாதம் ஒரு பிஎஃப் என்ற ஒரு பிடித்தம் பிடித்து ஒரு 1000 ரூபாய் 2000 ரூபாய் அதில் போட முடியுமா? ஒருவேளை அவன் ஊழியத்தில் இறந்து போய்விட்டால் கூட அவனுடைய பிள்ளைகள் என்ன செய்வார்கள், மனைவி என்ன செய்வார் என்கிறதான எண்ணங்கள் கிடையாது. ஆனால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் பெயரால் அவர்கள் பண்ணுகிற அட்டகாசங்கள் சொல்லி முடியாதது.
கழுத்தை பிடித்து தள்ளுகிறதான நிலைமை. அது மட்டும் இல்லை, கூட இருக்கிற ஊழியருக்கு கேவலம் அவங்க மேலே அவதூறுகளை பரப்புவது, இப்படிப்பட்டதான காரியங்களை செய்து கொண்டு எழுப்புதல் வர வேண்டும், எழுப்புதல் வர வேண்டும் என்று சொல்லி பேசுவது எப்படி சரியாய் வரும்? நிச்சயமாக எழுப்புதலுக்கான வாய்ப்புகளை இருக்காது, வராது என்பதுதான் என்னுடைய கருத்தாக இருக்கிறது. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நான் யாரையும் குறை சொல்லவில்லை, குற்றம் சொல்ல, ஆனால் நம்மை நாமே நிதானித்து பார்த்தால் நாம் நியாயம் தீர்க்கப்படும். தேவனுடைய சமூகத்திலே நிற்கும் பொழுது தேவன் என்னை குறித்தும் என்னோடு கூட இருந்த சக ஊழியர்களை குறித்தும் அவர்களை நடத்தின விதத்தை குறித்தும் ஆண்டவர் நிச்சயமாக அவர்களை கேள்வி கேட்பார். யார் அந்த ஊழியத்திலே சக்சஸாக வர வேண்டும் என்று நினைத்தால் கூட கால் ஒன்று நினைக்கிறவர்களை காலை உடைக்கிறதான ஒரு காலம், திறமை உள்ளவர்களை அதை பயன்படுத்தாதபடிக்கு முடக்கி வைக்கிற காலம். ஆனால் 10 பைசாக்கு ஒரு திறமை இல்லாத தன்னுடைய குடும்பத்தினரை முன்னிறுத்தி அவர்களை புகழ்ந்து தள்ளுகிறதான காரியத்தை பார்க்கிறோம். இதெல்லாம் உண்மையாகவே ஒரு அருவருப்பான காரியங்கள். நீங்கள் தலைவராக இருந்தால் யோசித்து பாருங்கள். என்னுடைய மகளுக்கு டிபி நோயினுடைய ஆரம்ப நிலையிலே நாங்கள் அதை மருத்துவமனைக்கு சென்ற பொழுது நாங்கள் சார்ந்திருந்த அந்த மிஷினரி தலைமையில் இருக்கிற அந்த பெண் அவர்களுக்கு ஃபோன் செய்து, இந்த மாதிரி என்னுடைய மனைவி மகளுக்கு வியாதியாக இருக்கிறது, கொஞ்சம் உதவி செய்ய கேட்ட பொழுது அவர் சொன்ன காரியம் என்ன சொல்லி தெரியுமா? நாங்களே பிச்சை எடுப்பது போல எடுத்து சாப்பிட்டு கொண்டிருக்கிறோம் என்று அவர்கள் சொன்னது இன்றைக்கும் எனக்கு வேதனையாக இருக்கிறது. அந்த சொல்லிவிட்டு ஒரு வாரம் 2-3 நாள் கழித்து 45,000 ரூபாய்க்கு அவர்கள் வீட்டிலே பெரிய LED TV வாங்கி மாட்டினதை எங்களிடத்தில் பெருமையாக பேசினார்கள். அவர்கள் வரும்பொழுது ரிசர்வேஷன் பண்ணி அவர்கள் ரயிலில் வருவார்கள். ஆனால் நாங்கள் இங்கிருந்து அங்கே கூடுகைக்கு போனால் அன்ரிசர்வ்டு பெட்டியிலே, அதுவும் கூட்டம் நெரிசலில், அநேக நேரங்களில் பாத்ரூம் கக்கூஸ் பக்கத்தில் இருந்து நாங்கள் போயிருக்கிறோம் என்பதை தேவனுக்கு முன்பதாக உண்மையாக நான் சொல்லுகிறேன். கூட்டம் முடிந்ததும் அனாதை போல விட்டு விட்டு போய்விடுவார்கள். நாங்கள் வந்த 50 பிள்ளைகளும் நாங்களும் ரயில்வே ஸ்டேஷன் எப்படி போனோம், போனீங்களா, அந்த கேள்வியே கிடையாது. அவர்களுக்கு தேவை கூட்டங்கள் கூட்ட வேண்டும், அவ்வளோதான். பணங்களை பிரிக்க வேண்டும், உல்லாசமாக செலவு பண்ண வேண்டும், நல்ல திங்க வேண்டும், நல்ல ஊர் சுத்த வேண்டும். இதுதான் அவருடைய நோக்கமே ஒழிய மற்றவன் மிஷினரி குறித்து கவலை இல்லை. ஆனால் பேச்சு மட்டும் பார்த்தால் மேடையிலே பெரிய மிஷினரி ஊழியத்திற்கு இவர்கள்தான் வந்தார்கள் போல, இவர்கள்தான் எல்லாவற்றையும் நிலைநிறுத்துவார்கள் போல அவர்கள் பேசுகிறதை நாங்கள் பார்த்திருக்கிறோம். அசிங்கம். அதாவது ஒரு ஊழியக்காரன் நம்ம கூட இருக்கிறவன் ஒரு நல்ல சட்டை போடலைன்னா தலைவனாக இருக்கிற எனக்கு தான் அசிங்கம். என்னுடைய ஊழியக்காரன் பணப்பற்றாக்குறையில் இருந்து கொண்டு அவன் புலம்பிக் கொண்டிருக்கிறான் என்றால் ஆண்டவர் என்னிடத்தில் தான் கணக்கு கேட்பார். என்னுடைய என்னோடு கூட ஊழியம் செய்கிற சக ஊழியனுடைய வீட்டிலே ஆகார குறைவுகள் என்று சொன்னால் ஆண்டவர் என்னிடத்தில் தான் கணக்கு கேட்பார் ஒழிய வேற யாரிடத்திலும் கேட்க மாட்டார். ஏனென்றால் தேவன் அவர்களை நம்முடைய கையிலே ஆண்டவர் ஒப்பு கொடுத்திருக்கும் பொழுது அவர்களுக்கு முழு உக்கிரானத்துவம் நம்மேல் இருக்கிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். நம்முடைய பிள்ளைகள் பெரிய பள்ளிக்கூடத்திலே கட்டணம் படிக்கிறார்கள். ஆனால் நம்மோடு சக ஊழியருடைய பிள்ளைகளை ஒரு சாதாரண மெட்ரிக் ஸ்கூலில் கூட சேர்த்து பள்ளி கட்டணம் கட்டுவதற்கு நமக்கு மனதில்லை என்று சொன்னால் இது எப்பேற்பட்ட ஒரு கேவலமான காரியம். இதுதான் ஆண்டவர் நமக்கு சொல்லிக் கொடுத்தாரா? இதுதான் ஆண்டவர் உங்களுக்கு கற்றுக் கொடுத்த காரியமா என்று சொல்லி நாம் யோசித்து பார்க்க வேண்டும். பிரியமானவர்களே, இதில் வந்து எழுப்புதல் வரும், எழுப்புதல் வரும் என்று சொல்லி எப்படி நாம் பேச முடியும்? ஒரு கூட்டத்திற்கு 30 லட்சம் செலவு செய்கிறீர்கள், 50 லட்சம் செலவு செய்கிறீர்கள். ஆனால் உங்களோடு கூட ஊழியம் செய்கிற ஒருவன் வந்து, ஐயா ஒரு சபை எங்களை கட்டி கொண்டிருக்கோம், எங்களுக்கு உதவி செய்யணும்னு சொன்னால் எங்களுக்கே இத்தனை கோடி தேவைப்படுகிறது என்று சொல்லி புலம்பிக் கொண்டு சொன்னால் இது எந்த விதத்தில் நியாயம் என்று சொல்லி கேட்க வேண்டும். அநியாயம், அதாவது தேவையில்லாததுக்காக பணத்தை செலவு பண்ணுகிறோம். உண்மையாகவே சொல்லுகிறேன், நம்முடைய கூட ஊழியம் செய்கிறவர்களை நாம் நன்றாய் வைத்து கொண்டு ஆண்டவருக்கு பயந்து நாம் உதவிகளை செய்யும் பொழுதுதான் தேசத்தில் எழுப்புதல் வரும். 20 வருட அனுபவத்திலே நான் சொல்லுகிறேன், தலைவர்களுக்கு கொஞ்சம் கூட தகுதி இல்லாதவர்கள் தலைவருடைய இடத்திலே இருக்கிறார்கள். அவர்கள் அழைக்கப்பட்டவர்கள் அல்ல, அவர்கள் ஏற்படுத்தப்பட்டவர்கள். வசதி வாய்ப்பினால் அந்த இடத்துல உட்கார்ந்திருக்கிறார்கள் ஒழிய தேவனுடைய பாரத்தினாலோ தேவனுடைய அழைப்பினாலேயோ தேவனுடைய காரியத்தினாலே அவர்கள் அங்கே அமர்ந்திருக்கவில்லை. சமீபத்தில் ஒரு ஊழியரை சந்தித்து சபை கட்டுமானம் குறித்து பேசும் பொழுது அவர் சொன்னது, எங்களுக்கே நிறைய தேவைகள் இருக்கிறது, எங்களுக்கே அவ்வளோ இருக்கிறதுன்னு சொல்லுகிறார். இப்போ யோசித்து பாருங்க, 50-60 ஆடுகளை வெட்டி திருமணத்திற்கு செலவு பண்ணுகிறீர்கள். ஒரு ஆடினுடைய காசை கூட 5000 ரூபாய் கொடுத்துருந்தாங்க சபை வச்சுக்கோங்க அப்படின்னு கொடுப்பதற்கு உங்களை மனசு இல்லை. ஆனால் உங்களுடைய பிரசங்கங்கள், உங்களுடைய காரியங்களை பார்க்கும் பொழுது அது எப்படி எத்தனை ஏமாத்துத்தனமாக இருக்கிறது. கோடிகளை சமீபத்தில் ஒரு பெரிய பிரபலமான ஊழியருக்கு ஒரு ஊழியக்காரர் தொடர்பு கொண்டு, ஐயா நாங்கள் சபை கட்டி கொண்டு இருக்கிறோம், கொஞ்சம் உதவி செய்யுங்கன்னு சொல்லும் பொழுது அவர் சொன்ன காரியம் என்ன தெரியுமா? எங்களுக்கே கோடிகள் தேவைப்படுகிறது என்று. அவன் பாருங்க, கோடிக்கணக்கான பணங்களினால் சபைகளை கட்டுகிறவர்களுக்கு கிராமப்புறத்தில் சபைகள் கட்டுகிற ஒரு சாதாரண ஊழியக்காரனுக்கு ஒரு 5000 ரூபாய் கொடுப்பதற்கு அவர்களுக்கு மனதில்லை. ஆனால் அவருடைய பிரசங்கங்களை நீங்கள் பார்த்தால் அது பயங்கரமாக இருக்கும். இந்த பிரசங்கத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இயேசுநாதரே வந்து இவங்களுக்கு தான் எல்லாத்தையும் கொடுத்தது போல் அவர்கள் பேசுவார்கள். அவருடைய பேச்சு இதெல்லாம் பார்க்கும் பொழுது அருவருப்பாக இருக்கிறது. இதெல்லாம் அருவருப்பாக இருக்கிறது. இன்னொரு ஊழியக்காரருக்கு, பிரபலமான ஊழியர், அவர் என்ன பண்ணுவார்னா வாட்ஸ்அப்பில் மெசேஜ்லாம் போடுவார், பார்ப்பார். ஆனால் அதுக்கு பதிலே சொல்ல மாட்டார், அதுக்கு பதிலே காண்பிக்க மாட்டார்.
கேட்டால் இந்த நம்பரில் வாங்க, இல்லைன்னா இந்த நம்பரில் வாங்க, இல்லைன்னா அந்த நம்பரில் வாங்கன்ட்டு அவர்களை கூட்டம் நடத்தி 25,000 50,000 காணிக்கை கொடுக்கிறார்கள் இந்த மண்டையில் மூளை இல்லாத தலைவர்கள். ஆனால் அவர்களுக்கு இப்படி கொடுக்கக்கூடியதில் கூட வந்தாங்க ஒரு ஐயா. நான் என்ன சொல்லுறேன்னா, ஒரு கிராமத்திலிருந்து ஒரு ஊழியக்காரன் வர்றான். அவன் வந்து, ஐயா இந்த மாதிரி சபை கட்டுறோம், இந்தாங்க பிரதர் ஒரு 10 மூட்டை சிமெண்ட் வாங்கிக்கோங்க. ஏன் கொடுப்பதுக்கு உங்களுக்கு பணம் இருக்குது, ஆனால் மனம் இல்லை. ஏன்னா உங்களுக்கே தேவை இருக்க. நீங்கள் வந்து இப்போ இன்றைக்கி 10 லட்ச ரூபா காரில் போகிறீங்க, நாளைக்கு உங்களுக்கு 20 லட்ச ரூபா கார் வாங்கணுங்கிற ஆசை வந்துருக்குதே. 20,000 ரூபா ஃபோன் வச்சுருக்கிற உங்கள்கிட்ட 2 லட்ச ரூபாய்க்கு ஐஃபோன் வாங்கக்கூடிய எண்ணங்கள் இருக்கும் பொழுது நீங்கள் எப்படி மற்ற ஏழைகளுக்கு நீங்கள் கொடுப்பீங்க? வாய்ப்பே இல்லையே. சக ஊழியனுடைய வளர்ச்சியை அவனை ஆசீர்வாதமாய் வைத்திருக்காத எந்த தலைவனும் தலைவனாய் இருப்பதற்கு சற்றும் தகுதி இல்லாதவர்கள் என்பதுதான் என்னுடைய கருத்து. நான் மட்டும் கடையில் போய் நல்ல பிரியாணி சாப்பிட்றேன், ஆனால் என்னுடைய சக ஊழியன் தன்னுடைய வீட்டிலே பழைய சோறையும் பச்சை மிளகாயும் சாப்பிட்டு கொண்டிருந்தால் ஆண்டவர் யாரிடத்திலே கணக்கு கேட்பார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவர் நம்மிடத்தான் கேட்பார். என்னுடைய பக்கத்து வீட்டில் இருக்கிற ஒருத்தன் பசியினால் இருக்கும் பொழுது நான் வயிறார 3 நேரம் உணவு உண்டால் அவனை குறித்து ஆண்டவர் என்னிடத்தில் கணக்கு கேட்பார். இன்றைக்கு அநேக தலைவர்கள் டிவியில் தங்களுடைய நிகழ்ச்சிகள் வர வேண்டும் என்று சொல்லி 50 லட்சம், 40 லட்சம், 30 லட்சம் பணத்தை கொண்டு கட்டி அழுகிறார்கள். ஆனால் ஏழை கிராமத்தில் ஏழை மனிதன் கட்டுகிற சபைக்கு ஒரு 1000 ரூபாய் கொடுப்பதற்கு மனமில்லை. நீங்களெல்லாம் மிஷினரி தலைவர்கள், நீங்களாம் சபை தலைவர்கள், நீங்கள்லாம் பெரிய தலைவர் என்று சொல்லி நீங்கள், ஆனால் ஒரு நாள் நிச்சயமாக உத்தரப்பிரதேசத்தில் நடப்பது போல நம்முடைய தமிழ்நாட்டிலும் நடக்கிற காலங்கள் வரும். அப்பொழுது உண்மையாய் இருக்கிறவர்களை தேவன் பாதுகாப்பார். போலியான ஊழியர்களை, மாய்மாலமான நடிகர்களை ஆண்டவர் பிடித்து சிறையிலே தள்ளுவார். அவர்கள் அங்கே கொடிய தீங்கை அனுபவிப்பார்கள் என்பது மட்டும் நிச்சயமான காரியம் என்று நான் சொல்லுகிறேன். எப்படி எழுப்புதல் வரும்? எப்படி எழுப்புதல் வரும்? உங்களை தேடி வருகிற ஒரு ஊழியக்காரனுக்கு ஒரு 1000 ரூபாய் கொடுப்பதற்கு உங்களுக்கு மனதில்லை. ஆனால் நீங்கள் நடத்துகிறதான ஜப கூட்டங்களுக்கு 30 லட்சம் 20 லட்சம் செலவு செய்து அதற்கு பெரிய வால்போஸ்டுகள் அடித்து ஒட்டி இப்படி ஆண்டவருடைய பணத்தை நாசமாக்குகிறீர்களே, இதுதான் உங்களுடைய ஆண்டவர் உங்களுக்கு கற்றுக் கொடுத்ததா? வருகிறவனை புறக்கணிப்பது, வருகிற சக ஊழியனை மதிப்பதில்லை, சக ஊழியனை வெறுப்பது, இப்படி அநேக காரியங்களை செய்துவிட்டு நீங்கள் என்ன எத்தனை எழுப்புதல் பெருவிழா வைத்தாலும் அதில் ஒரு எழுப்புதல் ஒரு புல்லு கூட எழும்பாது என்பதுதான் உண்மை.
இந்த காரியத்திலிருந்து உண்மையில் அந்த பதிவுகளை பார்த்த பொழுது எனக்கு மிகவும் சந்தோஷமாக இருந்தது. ஏனென்று சொன்னால் மனதிலே பட்டதை இந்த ஊழியர் வெளியரங்கமாக அப்படியே அவர் எழுதியிருக்கிறார் என்பதை நாம் பார்க்கிறோம். தனக்கு நிகரான மோசேக்கு பின் யோசுவா உருவாக்கப்பட்டார். ஆண்டவராக இயேசுவுக்கு பின் சீசர்கள் உருவாக்கப்பட்டார்கள். சீசர்களுக்கு பின்பு அங்கே ஒரு பெரிய சீசர்கள் உருவாக்கப்பட்டார்கள் அவர்களுக்கு நிகராகவே. ஆனால் இன்றைக்கு அவர்கள் நாம் எத்தனை நபர்களை உருவாக்கி இருக்கிறோம் என்பதை நான் நம்முடைய பிள்ளைகளை நாம் சொல்லவில்லை. நம்முடைய பிள்ளைகளுக்கு கிடைக்கிற மைக் மேடைகள் அதே போல நம்முடைய மற்றவர்களுக்கு கிடைக்கிறதா என்பதை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். எத்தனை நபர்கள் உருவாக்கி இருக்கிறோம் என்பது கேள்விக்குறிதான். ஆனால் மேடைதோறும் முழங்குகிறோம், எழுப்புதல் இதோ வந்து விட்டது, இதோ இங்கே வந்து விட்டது, இதோ அங்கே வந்து விட்டது. ஒரு நேற்றைய தினத்தில் ஒரு ஊழியர் கூடுகையில் ஒரு ஊழியக்காரர் சொன்னார், இதோ அண்ணன் வந்து விட்டார். அந்த காலத்தில் எங்கள் அப்பா சொல்லுவார், எம்ஜிஆர் அவர்கள் வரும்பொழுது லேட்டாக தாமதமாகிவிட்டால் மைக்கில் மேடை பிடித்து சொல்வார், இதோ இதோ அங்கே வந்து விட்டார், இதோ இங்கே வந்து விட்டார், இதோ திரும்பி விட்டார், இதோ நுழைந்து விட்டார், இதோ வந்து விட்டார் என்று சொல்லி மணிக்கணக்காக அதே சொல்லிக்கிட்டு இருப்பாங்களாம். இதோ இதோ வந்து விட்டார், இதோ. அதே போல இன்றைக்கு ஊழியர்களை பெருமைப்படுது, இதோ அண்ணன் வந்து விட்டார், அண்ணன் மேடைக்கு வந்து கொண்டிருக்கிறார், அண்ணன் எல்லாரும் எழுந்து நின்று அண்ணனுக்கு அல்லேலூயா சொல்லுவோம் என்று சொல்லி அவர் சொன்னதை பார்க்கும் பொழுது எத்தனை கேவலமான நிலைமையிலே வந்திருக்கிறோம், எத்தனை ஒரு துர்பாக்கியமான நிலைமைக்குள் வந்திருக்கிறோம். இதைத்தான் நாம் எழுப்புதல் என்று சொல்லி கொண்டிருக்கிறோமா? இது ஒரு மாய்மாலமான எழுப்புதல். அவர் கடைசி அந்த கட்டுரையில் சொல்லும் பொழுது, உங்கள் ஊழியம் உங்கள் ஸ்தாபனங்கள் வளர வேண்டுமானால், சொல்லப்போனால் ஆசீர்வதிக்கப்பட வேண்டுமானால், நம்மோடு கூட இருக்கிற உடன் ஊழியர்களும் இணைந்து வளர வேண்டும். அப்பொழுதுதான் திருச்சபையில் உலகத்தில் தேசத்தில் எழுப்புதல் வரும் என்று அங்கே சொல்லி முடிக்கிறதை பார்க்கிறோம். உண்மைதான், உண்மைதான். ஊழியத்தில் எத்தனையோ இழப்புகள் இருக்கிறது. ஒரு இராணுவ வீரன் யுத்த களத்தில் நிற்கிறான், அவனுடைய உயிர் எப்பொழுது போகும் என்று தெரியாது நிற்கிறான். ஏனென்றால் அவனுக்கு தெரியும், என்னுடைய நாடு, நான் செத்தாலும் என்னுடைய மனைவி பிள்ளைகளை அது வாழ வைக்கும் என்கிற நம்பிக்கை அவனுக்கு அந்த துணிச்சலை கொடுக்கிறது பிரியமானவர்களே. ஆனால் இன்றைக்கு அநேக ஊழியர் உடன் ஊழியர்கள் குறுகி போய் நிற்பதற்கு காரணம் என்னவென்றால், நான் இல்லை என்றால் என்னுடைய மனைவி பிள்ளைகளை யார் பார்ப்பார் என்கிற அந்த கேள்விக்குறிகளோடு தான் அவர்கள் களப்பணியிலே தீவிரமாய் செயல்படாத காரணமாய் இருக்கிறது. ஏனென்றால் கஷ்டங்கள், மாதத்தில் மளிகை ஜாமான் வாங்குவதற்கே அவர்கள் கொடுக்கிற பணம் பத்தாது. ஆனால் அவர்கள் காருக்கு போடுகிற பெட்ரோல் பணத்தை கொடுத்தாலே இவர் நல்லா வாழலாம். மளிகை ஜாமான்களுக்கு பணம் பத்தாது, மருத்துவ செலவுகளுக்கு பத்தாது, பிள்ளைகளுடைய படிப்புகளுக்கு பத்தாது, இப்படி வீட்டு வாடகை கொடுப்பதற்கு பத்தாது, ஊழியக்காரனுக்கு என்று ஊழியக்காரனுக்கு ஒரு சேமிப்பு இருக்காது. எத்தனையோ ஊழியர்களோடு நான் பழகுனதுனால நான் சொல்கிறேன், அவ்வளவு நெருக்கமான நிலைமையில் அவர்கள் இருக்கிற காரணம் என்னவென்றால் இப்படிப்பட்ட காரியங்கள் தான். இதெல்லாம் நம்ம யோசித்து பார்க்க வேண்டும், இதெல்லாம் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒரு அடிப்படையான காரியங்கள் கூட நம்ம இடத்துல இல்லை பிரியமானவர்களே. ஒரு அடிப்படை, ஒரு தேவனை அறியாத ஒரு மனிதனுக்கு இருக்கக்கூடிய நல்ல சுவாபங்கள் கூட இன்றைக்கு பெரிய தலைவர்களுக்கு இல்லை என்பதுதான் மிகவும் வேதனையான ஒரு காரியம். இல்லை எழுப்புதல் எங்கேருந்து வரப்போகுது? நிச்சயமாக சொல்கிறேன், இப்படி தலைவர்கள் தேசத்தில் இருக்கிற வரை ஒரு நாள் எழுப்புதல் வராது. ஒரு நாளும் எழுப்புதல் வருவதற்கான வாய்ப்புகளே இல்லை. நாம் வேண்டுமானால் நோட்டீஸ் ஒட்டலாம், சத்தம் போடலாம், விளம்பரப்படுத்தலாம், ஆனால் அதற்கான வாய்ப்புகளே இல்லை. அதற்கான வாய்ப்புகளே இல்லை. நானும் நன்றாய் இருக்க வேண்டும், என்னோடு சக ஊழியனாய் இருக்கிறவனும் நன்றாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி எந்த ஒரு தலைவர் நினைக்கிறாரோ அவர் மூலமாக தேசத்தில் நிச்சயம் எழுப்புதல் வரும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. நம்மை நாமே நிதானித்து நம்மை ஆராய்ந்து பார்ப்போம். அப்பொழுது நாம் தேவனுடைய கோபத்திற்கும் சாபத்திற்கும் உள்ளாக மாட்டோம் என்பதை உங்கள் மத்தியில் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். 20 வருடங்கள் 3 ஸ்தாபனத்தில் நான் இருந்த அனுபவத்தில் வேதனையோடு கூட சொல்லுகிறேன். தலைவர்கள் வாழ்கிறார்கள், அவர்களுக்கு களப்பணியாற்றியவர்கள் நாங்கள் வேதனையிலே உழந்து கொண்டிருக்கிறோம். வேதனையிலே சொல்லுகிறேன், வைத்தெரிச்சலிலே நான் சொல்லுகிறேன். உண்மையாகவே நீங்கள் ஒரு நாள் ஆசீர்வாதமாக இருக்கவே முடியாது பிரியமானவர்களே. சக ஊழியனுடைய பட்டினி போட்டுவிட்டு, சக ஊழியனை ஏமாற்றிவிட்டு, அவனுக்கு சரியான உதவிகளை செய்யாமல், உங்களுக்கு மட்டும் சிஎம்சி, மற்ற ஊழியக்காரனுக்கு கவர்மெண்ட் சாதாரண ஆஸ்பத்திரி, உங்களுக்கு எல்லா செக்கப் நடக்குது, உங்களுக்கு ஒரு நாளைக்கு 1 லட்சம் கூட செலவு பண்ணி உங்கள் உயிரை காப்பாற்றுறாங்க. ஆனால் தன்னுடைய சாதாரண உடன் ஊழியனாக இருக்கிறவன், ஆனால் நீங்கள் மீட்டிங் வச்சிங்கன்னா இவன் தான் உழைத்து 1000 பேரை கொண்டு வரான், அவனுக்கு பிரயோஜனம் இல்லை. நீங்கள் மேடையில் இருந்துட்டு நாங்கள் அதை பண்ணுறோம் இதை பண்ணுறோம்னு சொல்லி மாய்மாலமான காரியத்தை பண்ணோம், நீங்கள் நல்லா இருக்கீங்க. இதெல்லாம் என்ன ஒரு காரியம்? இல்லை, நிச்சயம் எழுப்புதல் வராது. உண்மையாகவே அந்த ஊழியக்காரன் நான் பாராட்டுகிறேன். அவர் சொன்னதான கருத்துக்களை நான் அதை ஏற்றுக்கொள்கிறேன். ஏனென்றால் இப்படிப்பட்ட காரியங்கள் நிச்சயம் மாற வேண்டும் தேசத்தில். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென். சமீபத்தில் ஒரு கம்பெனிக்கு நான் போயிருந்தேன். இப்போ அந்த கம்பெனியினுடைய அங்கே வேலை பார்க்க பொறுப்பாளர் சொன்னார், எங்களுடைய கம்பெனியில் 300 பேர் வேலை பார்க்கிறார்கள், அவர்களுக்கு நாங்கள் எல்லாம் செய்ய வேண்டியிருக்கிறது, திருமணத்திற்கு உதவி செய்ய வேண்டியிருக்கு, படிக்க வைக்க வேண்டியதற்கு, உடல் எல்லா விஷயத்தையும் சொல்ற பொழுது உண்மையாகவே நான் சந்தோஷப்பட்டேன். ஏனென்றால் தன்னுடைய கம்பெனியில் வேலை பார்க்கிற 300 பேரும் நன்றாக இருக்க வேண்டும் என்று சொல்லி திட்டங்களை தீட்டுகிற அந்த கம்பெனியை நிச்சயம் ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். ஊழி லேபர் எப்படினாலும் போட்டு நாசமாய் போகட்டும், நாங்கள் நன்றாய் இருப்போம் என்று சொன்னால் இது என்ன ஒரு மனநிலை? உண்மையாகவே அவரை அந்த கம்பெனியை நான் உண்மையில மனதார நாங்கள் ஆசீர்வதித்தோம். இப்படி எல்லா கம்பெனி நினைக்கிறார்கள். ஆனால் தேவனுடைய ஆவியை பெற்றவர்கள், தேவனுடைய அழைப்பை பெற்றோம் என்று சொல்லுகிறவர்கள், தேவனுடைய காரியத்தை பெற்றோம் என்று சொல்லுகிறவர்கள் இப்படிப்பட்டதான என் நான் வாழ வேண்டும், என் பிள்ளைகள் வாழ வேண்டும், என்னுடைய குடும்பம் வாழ வேண்டும், மற்றவர்கள் எப்படி போனால் எனக்கு என்ன என்கிற மனநிலையில் இருந்தால் எழுப்புதல் வருவதற்கான வாய்ப்புகளே இல்லை என்று தான் நான் சொல்லுவேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.